இங்க ஆரம்பிச்ச பசங்க அவங்களும் தெளிவுபடுத்த. எல்லாம் நான் வந்து முடிவெடுக்கிற மாதிரி யாரும் தப்பா நினைச்சிடக்கூடாது. இது என்னுடைய சொந்த முடிவு இல்லை. இதை ஆரம்பிச்ச பசங்க பேசினா ரொம்ப வலிமையா இருக்கணும். அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் பேசினா இன்னும் வலிமையா இருக்கணும். காலையில நான் பிரஸ் மீட்ல பேசுனது போதும். இதை ஆரம்பிச்ச பசங்க பேசணும். நான் பேசணுமா? இல்ல கண்ணா, இல்ல. ஆரம்பிச்சு வச்சு உங்க பேசினா அதுக்கு ஒரு வலிமை இருக்கு, அது ஒரு பவர் இருக்கு. சோ அவங்க பேசுறதா கரெக்ட். இந்த கண்ணா நீ பேசுங்க. தள்ளாதீங்க கண்ணுங்களா, பிளீஸ்ரா, பிளீஸ்பா. இந்த பேசுங்க.
ஜல்லிக்கட்டானது நாளை நடைபெறும் என்ற அறிவிப்பு இப்போ வந்திருக்கு. ஆனா எங்களுக்கு ஜல்லிக்கட்டு நாளைக்கு ஒரு நாளோட முடியக்கூடாது. நாங்க ஜல்லிக்கட்டை நிரந்தரமா கொண்டாடணும், வருஷம் வருஷம் கொண்டாடணும், தடை இல்லாம கொண்டாடணும். அது வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எங்க தமிழ் உணர்வு உள்ள போராட்டக்காரர்களுக்கு எங்களது பணிவான வேண்டுகோள், யாரும் போராட்டத்தை கைவிட்டுறாதீங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர வரைக்கும் நம்ம தயவு செய்து யாரும் போராட்டத்தை முடிச்சிடக்கூடாது. போராட்டமானது தொடரும். நம்மளுக்கு இது ஒரு நல்ல முடிவு வர வரைக்கும், நிரந்தர முடிவு வர வரைக்கும் நம்ம யாரும் போராட்டத்தை விட்டுறக்கூடாது. ஜல்லிக்கட்டானது முழுமையான தடை இல்லாத ஜல்லிக்கட்டா இருக்கணும். அது வரைக்கும் நாங்க விட மாட்டோம். மத்திய அரசானது PCA Act 27 படி காட்டு விலங்கு பட்டியல்ல இருந்து காளைகளை நீக்கி அதுல ஜனாதிபதி இல்ல மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு கையெழுத்து போட்டு அந்த ஆர்டரை எங்களுக்கு இங்க பாஸ் பண்ணி இங்க அனுப்பணும். அது வரைக்கும் நாங்க யாரும் இந்த இடத்த விட்டு நகர கூட மாட்டோம். போராட்டம் தொடரும். மதுரையில அலங்காநல்லூர்ல கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாலும் வாடி வாசலை திறந்தாலும் திறக்கட்டும், ஆனா காளைகள் வெளியேறக்கூடாது. காளை மாடுபிடி வீரர்கள் அதை பிடிக்க கூடாது. மாடுபிடி வீரரும் காளை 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 வளர்ப்பவர்களும் சரி, காளையை வெளியிடக்கூடாது. வாடி வாசல் வெறிச்சோடியே இருக்கட்டும். நம்மளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இது வர வரைக்கும், மத்திய அரசு அறிவிக்கிற வரைக்கும் நம்ம இந்த வாடி வாசலை அந்த ஜல்லிக்கட்டை நடத்தவே கூடாது. அது மட்டும் இல்ல, 6 நாள் அந்த மெரினா பீச்சில் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் சொல்றேன், அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு அதிகாரி, எந்த ஒரு மினிஸ்டரும் சரி, எம்எல்ஏ சரி, முதலமைச்சரும் சரி, பிரதமரும் சரி, கவர்னரும் சரி, ஒருத்தங்க வந்து பார்க்கல.
நல்லா ஞாபகம். ஓபிஎஸ் வர சொல்றது முக்கியம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எங்களுக்கு நாங்க இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், இன்ன வரைக்கும் யாருமே இங்க வரல. ஆனா இன்னைக்கு நாளைக்கு வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு வந்து முதலமைச்சர் ஓபிஎஸ் வந்து போய் அங்க தொடங்கி வைக்க போறதா சொல்றாங்க. அதை தொடங்கி வைக்க அவர் கூடாது. தமிழக மக்கள், அலங்காநல்லூர்ல உள்ள எங்க தமிழக மக்கள் அவங்க நடத்தி தொடங்கி வைக்கணும். அவங்க தான் வந்து ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கணும். வேற யாரும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் சரி, நிரந்தர தீர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் தொடங்கி வைப்பாங்க. அது வரைக்கும் தொடங்கி வைக்க மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. PCA act 27 படி காட்டு விலங்கு பட்டியலிருந்து காளைகளானது நீக்கப்படணும். இதுக்கு ஜனாதிபதி அல்லது மத்திய அரசு எங்களுக்கு கையெழுத்து போட்டு அந்த ஆர்டரை பாஸ் பண்ணி எங்களுக்கு இங்க அனுப்புற வரைக்கும் ஜல்லிக்கட்டானது தொடங்கவே தொடங்காது. நான் வச்சுக்கோ, போராட்டம் பண்றவங்களுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, யாரும் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடாதீங்க. இது நம்மளுக்கு ஒரு முழுமையான வெற்றி கிடையாது. என்னைக்கு நம்மளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோ ஜனாதிபதியோ நம்மளுக்கு அறிவிக்கிறாங்களோ அதுதான் நம்மளுக்கு முழுமையான வெற்றி. அன்னைக்கு கொண்டாடுவோம் நம்ம தீபாவளியை.
அதே போல இந்த தம்பி போலவே இன்னொரு தம்பி முதல் நாள்ல இருந்து இருக்காரு. தம்பி இந்தா பேசுங்க வாங்க, உங்க முன்னோர் பதிவு பண்ணு.
இந்த தீர்ப்பை வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாமே. இந்த ஆக்டை, இந்த அவசர நிலையை பாஸ் பண்ணி 3 வருஷத்துக்கு முன்னாடியே என் தமிழ் சொந்தம் கேட்கும்போது கொடுத்துருக்கலாமே. அவன் சந்தோஷமா பிடிச்சிருப்பானே. இப்போ தமிழ்நாடு மொத்தத்தையும் ஒட்டு மொத்தமா திரட்டி உலகத்துல உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களும் ஆர்ப்பாட்டத்துல இறங்கினதுக்கு அப்புறம் திரும்பவும் இந்த சமுதாயத்தை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களாடா? திரும்பவும் ஏமாத்தணும்னு தானே நினைக்கிறீங்க? கனவுல கூட காணாதீங்க, கனவுல கூட காணாதீங்க. எங்களுடைய இந்த உணர்வு மிக்க போராட்டம், உணர்ச்சி பூர்வமான போராட்டம். இப்போ வாடிவாசல்ல வந்து யார் கொடியசைக்கிறதுன்ற பிரச்சனை, வாடிவாசல்ல யார் கொடியசைச்சு வைக்கிறதுன்றத பிரச்சனை. நான் வந்து பண்றேன், நான் வந்து பண்றேன்னு விட்டா ஓட போகுது. உன்னால முன்னாடி நிக்க முடியுமா? எங்களுக்கு பிசி ஆக்ட் இது பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். பிசி அமெண்ட் பண்ணு, காட்சி பட்டியல்ல இருந்து காளமாட்டினுடைய பெயரை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏறு தழுவுதல எப்பவும் போல விளையாடணும்னு சொல்லியிருக்கோம். என் மாமன் மச்சான், என் பெரியப்பன் அண்ணன் தம்பி, பாட்டன் முப்பாட்டன் விளையாடின என் கல்ச்சரை, என் பாரம்பரியத்தை ஒரு ரூபா கலர் பொடியோட ஒப்பிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான தீர்ப்பை கொடுக்குறீங்களா?
இங்க வேணா நீங்க வந்து சர்வே எடுத்துக்கோங்க. இதுல கூடுமே தவிர குறையாது கூட்டம். இங்க இருந்து யாரும் நகர மாட்டாங்க. எங்களுக்கு ஏமாத்தாம சும்மா வெத்து பத்திரத்துல பேப்பரை காட்டி நாளைக்கு நடத்திக்கோ. ஏன் இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே நடத்திடணுமா? இன்னைக்கு கொடுத்து நாளைக்கே தான் நடத்தணுமா? ஒரு மாடு பிடிக்கணும்னா 1008 கொஸ்டின் கேக்குறீங்க. மாடை பிடிக்கிறதுக்கு உண்டான வரமுறை தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாத நீ எப்படி இதை பிடிக்க முடியும்? சந்தையில போய் கடா வாங்கி மச்சான் வரான் விருந்து வைக்கிறதுக்கு அறுக்கிறதுக்கு வாங்குறோம். என்ன நோக்கத்துக்காக நாங்க கூடியிருக்கோமோ அந்த நோக்கத்தினுடைய வெற்றியை தயவு செஞ்சு கொடுத்துருங்க. எங்களுக்கு வந்து எங்களுடைய உரிமைகளை தட்டி பறிச்சா பரவாயில்ல, நீங்க புடுங்கிட்டு ஓடுறீங்க. இது இல்ல, எங்களுக்கு என்ன தேவைகளோ அதை கொடுத்துருங்க. நாங்க என்ன கேட்டோம்? எங்களுடைய பிசி ஆக்ட அமெண்ட் பண்ணுங்க, காட்சி பட்டியல்ல இருந்து காளையினுடைய பெயரை எடுக்கணும். இவ்வளவு நாளா அதை தானே பண்றேன், அதுக்கு தானே சுத்துறேன் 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 சுத்துறீங்க. ஈட்டா பீட்டான்னு சொல்லிட்டு இப்ப வந்து பீட்டாக்கு எங்களுக்கு டாட்டா காட்டுறீங்க. ஞாயிற்றுக்கிழமை நாங்க நடத்துவோம், திங்கக்கிழமை அவன் கோர்ட்ல ஸ்டே வாங்குவான். எங்களுக்கு தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை நாங்க நடத்தினா திங்கக்கிழமை கோர்ட்ல ஸ்டே வாங்குவானா? அரசியலை உங்க ரூமுக்குள்ள பண்ணுங்க. நாங்க தமிழ்நாடு மக்கள். என் பாட்டன் தாத்தன் முப்பாட்டன் எல்லாம் ஏமாந்துட்டான், எல்லாம் ஏமாந்துட்டான். நாங்க இப்ப இளைஞர் சமுதாயமா இருக்கோம், எதையும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க எதெல்லாம் தார வார்த்தை கொடுத்தீங்களோ அதெல்லாம் புடிச்சிட்டு வருவோம். இனிமே எந்த விவசாயியும் சாவ மாட்டான், எந்த மீனவனும் சாவ மாட்டான், யாரும் இலங்கையில சிறை பிடிக்க மாட்டார்கள். தமிழர்களுக்கு தமிழர்களே போராடுவோம். இதுதான் எங்களுடைய களம். தமிழனுக்கு எங்க பாதிப்புனாலும் இனிமே எங்களை திரும்பி பார்க்கறதுக்கு கூட ஒருத்தன் பயப்படணும், பயப்படுவான். அப்புறம் எப்படி எங்களுக்கு பிரச்சனை வரும்? இனிமே எல்லாத்துலயும் போராடுவீங்களா, எல்லாத்துலயும் போராடுவீங்களா? அப்ப எங்களுக்கு எதுக்கு போராட்டம்? அதான் பயந்துட்டீங்கல்ல, அதான் பயந்துட்டீங்கல்ல. அதனால தயவு செஞ்சு இது இனியும் மஞ்ச பூசி நான் செகப்பா இருக்கேன்னு காட்டாதீங்க. அலங்காநல்லூர் மக்களுக்கு நாளைக்கு இது உங்களுக்கு வந்து மாடு தான், நம்ம எப்ப வேணா விளையாடலாமே. அது இல்ல, சும்மா ஏமாத்துறதுக்கு பொங்க வச்சு பூஜை பண்றன்றது அதெல்லாம் ஏமாந்துறது. திரும்ப திரும்ப ஏமாந்துற, ஏமாந்து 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 தான் உன் நெத்தி மண்ணை தொட்டுக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. உன் நெத்தி தமிழனோட குனிஞ்சா பரவாயில்ல, நீ உடஞ்ச போயிட்டியே, முதுகுல எலும்பே இல்லையே. அதனால ஆக்ட் அமல் பண்ணி காட்சி பட்டியல்ல இருந்து எங்க காளையோட பேரை எடுத்து ஏறு தழுவுதல் நடத்துற வரைக்கும் இந்த கூட்டத்தை பாத்தீங்களா, பாத்தீங்களா, இதேதான் இங்கதான் இருக்கும்.
வாடி வாசலுக்கு நீங்க போங்க, தோரணம் கட்டுங்க, எதனா பண்ணுங்க, அது இல்ல. மாடுபிடி வீர மொத்தமும் இன்னைக்கு அங்கிருந்து டிக்கெட் போடுறான், அங்கிருந்து இங்க வரான். நீ அங்க போய் யாரை பிடிக்க போற? பீட்டாவை பேன் பண்றதுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பீட்டாவை பேன் பண்றதுக்கு இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமுமே கொடுக்கலையே. அப்ப இன்னும் ஏமாத்திக்கிட்டே இருக்க போறீங்களா?
ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இல்ல, அலங்காநல்லூர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களுக்காக தான் நாங்க அந்த ஊர்ல வந்து போராடி இங்க சென்னையில வந்து போராடிட்டு இருக்கோம். தயவு செய்து நீங்க இதை ஒத்துக்காதீங்க. தயவு செய்து இந்த தடை நீக்கத்துக்கு நீங்க ஒத்துக்காதீங்க. மாடு அவுத்து விடாதீங்க. நான் ஒண்ணு தெரியாம கேக்குறேன், ஒரு வரலாறு காணாத போராட்டம், அறப்போராட்டம், நேர்மையான வழியில இங்க சென்னையில எவ்வளவோ 25 வருஷத்துக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு நடக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அதிகாரி கூட வராம டிவியில தீர்ப்பு கொடுப்பீங்களா? அப்ப எங்க உணவுக்கு என்ன மதிப்பு?
உலகம் முழுதும் தமிழ் சொந்தங்கள் இருக்கிற உலகம் முழுதும் 167 நாட்கள் நாடுகளிலும் போராட்டங்கள் தொடரும். சரிங்களா? இங்க இருக்கிறான் பாத்தீங்களா, அத்தனை பேரும் எங்களுடைய தலைவர்கள். அவங்களுக்குள்ள இருக்கும்போது நாங்களும் தலைவர்கள். உங்க முன்னாடி நிற்கும் போது அவர்களுடைய தொண்டனாதான் அவர்களுடைய பிரதிபலிப்பை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப நாங்க தொண்டர்கள், சரிங்களா? தலைவர்கள் கிடையாது. எங்க தலைவர்களுடைய, எங்க தலைவனுக்கு என்ன தேவையோ அவன் அதை செஞ்சு தர்றதுதான் எங்களுடைய வேலை. எங்க தலைவர்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை நாங்க இங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு பிசிஐ ஆக்டை உடனே பண்ணி எங்களுடைய காட்சி பட்டியல்ல இருந்து காலை பேரை நீக்கிடுங்க. எங்களுக்கு நிரந்தரமான தடையை கொடுங்க. நாங்க சும்மா ஒப்புக்கு சப்பான் விளையாட்டுக்கு ஜோக்கர் கேட்கல.
முக்கியமா வந்து நாங்க ஏன் மத்திய அரசு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, மத்திய அரசு சிறப்பு சட்டத்தை இதுக்கு முன்னாடி நில சீர்திருத்த மசோதாக்கு கொண்டு வந்தாங்க. பாராளுமன்றம் ஒப்புதல் தரல, அதையும் மீறி கொண்டு வந்தாங்க. அதே போல தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரி சீட்டெல்லாம் அபகரிக்கக்கூடிய அந்த நீட்டு பரீட்சைக்கு சிறப்பு ஆர்டினன்ஸ், சிறப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப நீ நில அபகரிப்பு சட்டத்துக்கு 3 முறை நீ கொண்டு வந்தீங்க, நீட்டு பரீட்சை கொண்டு வந்தீங்க. அப்ப ஏன் இது கொண்டு வரலங்கிறதா தமிழர்களுடைய கேள்வி. அப்ப இதை கொண்டு வர முடியும், அது ஏன் கொண்டு வர மறுக்கிறீங்க? அது மட்டுமல்ல, வழக்குகள் வந்து இதுவரைக்கும் அவனியாபுரத்தில் அடிச்சதுக்கும் அலங்காநல்லூர்ல அடிச்சதுக்கும் அங்க மாடுபிடி வீரர்களுக்கும் போட்ட வழக்கை நீ திரும்ப பெறுவதை பத்தி இதுவரைக்கும் வாக்குறுதி கொடுக்கல. இதையெல்லாம் நீக்க வேண்டும். அப்ப எங்க மீது போடப்பட்ட வழக்கு எங்களுக்காக எங்க மாடுபிடி வீரர்கள்ல இருந்து அத்தனை பேர் மீது ஏன் மாட்டு மேல வழக்கு போட்டிருக்கீங்க?
இதையெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நீங்க செய்வீங்க. அலங்காநல்லூர்ல அடிச்சீங்க, அவனியாபுரத்துல அடிச்சீங்க, பாலமேட்ல அடிச்சீங்க. அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சு? திடீர்னு அலங்காநல்லூர்ல வந்து நீங்க மறுபடியும் மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி நாடகம் போடுறீங்களா? ஆகவே சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும்.